உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியின் மூல மந்திரத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை அன்றாடம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவருடைய வாழ்க்கை பாதையில் விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார்? தைரியம், வீரியம், துணிச்சல் எதிலும் முதலிடம். பல சோதனைகளை தாண்டி, வேதனைகளை தாண்டி, ரோதனைகளை தாண்டி சாதனை செய்யக்கூடியவர்கள். பிறருக்காக மனம் இறங்கும் இவர்கள் பிறருடைய அநீதியை கண்டும் கோபம் அடைவார்கள். அப்படிப்பட்ட மேஷ ராசியிலே உள்ள அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? அஸ்வினி 1, 2, 3, 4 பாதங்கள், பரணி 1, 2, 3, 4 பாதங்கள், கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உடையவர்கள் தான் மேஷராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த மாதத்திலே உள்ள கிரக நிலைகள்: சுகஸ்தானம் என்று சொல்லப்பட்ட கடகத்திலே குரு, பஞ்சமஸ்தானம் என்று சொல்லப்பட்ட சிம்மத்திலே கேது, ரண ருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கன்னியில் சுக்கிரன், சப்தம ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற துலாமிலே சூரியன் புதன் வக்கரம், அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற viruchagam த்தில் செவ்வாய், லாபஸ்தானத்திலே சனி வக்கர நிலையில் இயங்குகிறார். ராகுவும் அந்த இடத்தில் தான் இருக்கின்றார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகள். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதத்திலே பெறுகின்ற பலாபலன்கள் எப்படி? இந்த மாதம் மன வருத்தம் நீ வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. பண தேவை ஏற்பட்டாலும் அதை திறமையாக சமாளித்து விடுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டால் அதை சமாளித்து முன்னேறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணிகளில் அலட்சியம் காட்டாமல் செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை காணப்பட்டால் குடும்ப உறுப்பினர்களுக்காக மருத்துவ செலவு செய்ய வேண்டியது இருக்கலாம். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடிப்பது நன்மையை தரும். பெண்களுக்கு மற்றவர்களால் ஏற்படும் தொல்லைகளில் சிக்காமல் இருக்க கவனமாய் செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியிலே மெத்தன போக்கு காணப்படும். மிகவும் கவனமாய் படிப்பது கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் ஒரு குறிக்கோள் மனதிலே வைத்து துணிவுடன் செயலாற்றுவீர்கள். உங்கள் பேச்சு திறமை அதிகரித்து அதனால் பல காரியங்கள் சிறப்பாக நடந்து முடியும். முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் ஆகி அவர்களுடைய உதவியும் கிடைக்கலாம். நீங்கள் செய்யும் காரியங்களில் உதவுவதற்காக யாராவது ஒருவர் துணை நிற்பார். பகைகள் விலகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் தொழிலே வியாபாரம் விரிவாக்கம் செய்ய எடுக்கும் முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். கடன் பிரச்சனை தொல்லை தராது. போட்டிகள் விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர்ந்த நிலைக்கு வருவார்கள். உழைப்புக்கு பலன் கிடைக்கும். உங்கள் மீதான மதிப்பு உயரும். சக தொழிலாளரிடம் நிதானத்தை கடைபிடித்து நன்மையை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத செலவு இருக்கும். கார்த்திகை 1ஆம் பாதம் உடையவர்கள் மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் குடும்பத்திலே இருந்த பிரச்சனைகள் எதிர்ப்புகள் தீரும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் உங்களுக்கு பெருமை உண்டாகும். பெண்களுடைய சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரியங்களை வெற்றிகரமாய் செய்து முடிப்பீர்கள். கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? ஆதிபராசக்தி அன்னையை வணங்குவதால் நன்மை உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் 20, 21, 22 ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் நவம்பர் 3, 4, 30 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, மஞ்சள் மற்றும் வெள்ளை. சொல்லப்பட்ட பலன்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பகுதியில்தான் ஷார்ட்ஸ் என்று சொல்லப்பட்ட சித்தர்களுடைய ரகசியங்கள், அவர்களை வணங்குவதால் அனைத்து கிரகங்களுடைய தொல்லைகளில் இருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள உதவும் வழிபாடுகளை பற்றியும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே அது வழங்கப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். இந்த தினப்பலன் நிகழ்ச்சியிலே 4வது பகுதி இலவசமாக ஜோதிடத்தை கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற மிக மிக முக்கியமான பகுதி என்பதை அன்பர்கள் கவனத்தில் கொண்டு தினப்பலனை தினமும் பார்க்கும்படி தாழ்மையுடன் வேண்டிக்கொள். நன்றி, வணக்கம்.